138வது சர்வதேச தொழிலாளர் தினம்தான் நேற்று கொண்டாடப்பட்டது. உழைக்கும் மக்களை கௌரவிக்கும் ஒரு தினமாக நேற்றைய தினம் இருந்தாலும் இந்த மே தினத்தை இலங்கையில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் அவர்களுடைய அரசியல் பிரச்சார மேடைகளாக மாற்றினார்கள் என்பதுதான் உண்மையான விடயமாக இருக்கிறது. கடந்த வாரம் முழுவதும் பேசப்பட்ட ஒரு விடயம்தான் இந்த முறை நடக்க இருக்கின்ற இந்த மே தினத்தில், குறிப்பாக ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மே தின மேடையில் SJBயை சேர்ந்த சில எம்பிக்கள் ஏறப்போவதான ஒரு கதைதான் கடந்த வாரம் முழுக்க பேசப்பட்ட ஒரு விடயமாக இருக்கிறது. ஆனால் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மே தின மேடையில் SJBயை சேர்ந்த எந்த எம்பிக்களும் அந்த மேடையில் ஏறவில்லை என்பதுதான் உண்மையான விடயம். ஆனால் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மெய்தின மேடையில் இப்போது நாடாளுமன்றத்திலே ஒரு சுயேட்சையாக இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற வாசுதேவ நாணயக்காரனுடைய கட்சியைச் சேர்ந்த எந்த முறை மொட்டு கட்சியில் தேர்தல் கேட்டு வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்கு நுழைந்த எம்பி தான் கயாசான் நவநந்தன என்பவர் மெய் தினத்தில் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மேடையில் ஏறியிருந்தார். அதே போன்று வடிவேல் சுரேஷும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மேடையில் ஏறியிருந்தார். வடிவேல் சுரேஷ் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மேடையில் ஏறியது என்பது அது ஒரு பெரிய விடயமாக இல்லை. ஏனென்றால் ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கவுக்கு வெளிப்படையாகவே ஆதரவு தெரிவித்து வருகின்ற ஒருவர் தான் வடிவேல் சுரேஷ். ஆகவே வடிவேல் சுரேஷ் ஐக்கிய தேசிய கட்சி மேடையில் ஏறிய விடயம் என்பது அவ்வளவு பெரிதாக பேசப்படவில்லை. ஆனால் டயானா கமகே இந்த ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மேடையில் ஏறுவார் என்று கடந்த வாரம் முழுக்க பேசப்பட்டாலும் டயானா கமகேவும் ஏறவில்லை. இதற்கு ஒரு காரணம் சொல்லப்படுகிறது. நேற்று காலையிலேயே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க டயானா கமகேக்கு அழைப்பை ஏற்படுத்தி நீங்கள் இன்றைய மெய் தின மேடையில் ஏற வேண்டாம் என்று சொன்னதாகவும், எதிர்வரக்கூடிய ஜூன் மாதம் பொன்சேகா ஐக்கிய தேசிய கட்சிக்கு இணைகின்ற போது டயானாவுக்கும் சிறப்பு அழைப்பிதழை விடுப்பதாகவும் ரணில் சொல்லி இருப்பதாகவும் தெரிய வருகிறது. அதே போன்று வஜிரவும் டயானாவிடம் நீங்கள் இன்று மேடை ஏற வேண்டாம் என்று சொன்னதாகவும் தெரிய வருகிறது. இந்த கதையில் இருக்கின்ற உண்மை பொய் எதுவாக இருந்தாலும் இந்த விடயம் தொடர்பாக இப்போது ஐக்கிய தேசிய கட்சிக்குள் எழுந்திருக்கின்ற இந்த இழுபறியின் காரணமாக மொட்டு கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் கயாசான் நவநந்தன மேடையில் ஏறிய விடயம் என்பது வெளியில் பெரிதாக பேசப்படவும் இல்லை. அதே நேரம் ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஒரு பிரபலத்தை கூட இது ஏற்படுத்தி இருக்கவில்லை. SJபியில் இருக்கின்ற சில எம்பிக்கள் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மேடையில் போவதாக எதிர்பார்க்கப்பட்ட போதிலும் அப்படி யாரும் செல்லாத நிலையில் SJபியினுடைய மெய்தின கூட்டத்தில் கூட சில முக்கியஸ்தர்கள் அந்த கூட்டத்தில் பங்கு கொள்ளவில்லை. குறிப்பாக தலதா ராஜித, ரிஷாட் பதியுதீன் ஆகியோர் இந்த மே தின கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. நாங்கள் விசாரிக்கின்ற போது தலதா, ரிஷாட் பதியுதீன் ஆகியோர் நாட்டில் இல்லை, அவர்கள் வெளிநாடு சென்றிருப்பதால் அவர்களுக்கு அந்த மே தின கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியாமல் இருந்தது என்று சொல்லப்படுகிறது. சரத் பொன்சேகா கூட மே தின கூட்டத்தில் கலந்து கொண்டாலும் அவர் அந்த எஸ்ஜேபியினுடைய மெய்தின கூட்டம் முடிவடைவதற்கு முன்னரே அவர் அந்த இடத்திலிருந்து கிளம்பி விட்டதாகவும் தெரிய வருகிறது. அதே போன்று ராஜித இந்த முறை UNPயினுடைய மெய்தின மேடையில் ஏறுவார் என்று பலராலும் சொல்லப்பட்டாலும் ராஜித கூட UNP மேடையில் ஏறவும் இல்லை. எஸ்ஜேபியினுடைய மெய்தின கூட்டத்தில் அவர் கலந்து கொள்ளவில்லை. ஏன் அவர் இந்த இரண்டு மேடைகளையும் புறக்கணித்தார் என்று தெரியவில்லை. இது தொடர்பாக நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம். அப்படி என்றால் எஸ்ஜேபியில் இருக்கின்ற சில எம்பிக்கள் UNPயில் சேர்வார்கள் என்று சொல்வது ஒரு வதந்தியா என்கின்ற ஒரு கேள்வி இந்த இடத்திலே எழுகிறது. அவர்கள் இன்று வருவார்கள், நாளை வருவார்கள் என்று சொல்லி சொல்லியே இதை கேட்டு கேட்டே பலரும் அலுத்து போயிருப்பதாகவும் தெரிய வருகிறது. ஆனால் ஜனாதிபதி ரணிலினுடைய ஆதரவாளர்கள் குறிப்பாக சமூக வலைத்தளங்களிலே அவர்கள் இவ்வாறான விடயங்களை குறிப்பிட்டு வருகிறார்கள். உதாரணமாக, புலி வருகிறது புலி வருகிறது என்று சொல்லிவிட்டு ஆட்டு மந்தையை காட்டியது போலான ஒரு கதை இருக்கிறது. அந்த கதை போல் ஒரு நாள் நினைக்க முடியாத ஒரு நாளில் யாருமே நினைக்காத நேரத்தில் புலி வந்துவிடும் என்று சில ரணில் ஆதரவாளர்கள் பேசி வருகின்றனர். 2015ஆம் ஆண்டு எப்படி யாரும் நினைக்காதது போல் மைத்திரி உடைத்து கொண்டு வந்தாரோ அப்படி தேர்தல் நெருங்குகின்ற போது எஸ்ஜேபியில் இருக்கின்ற பலரும் எஸ்ஜேபியை உடைத்து கொண்டு ரணிலோடு சேர்ந்து விடுவார்கள் என்று ரணிலினுடைய ஆதரவாளர்கள் சமூக வலைத்தளங்களிலே பேசிக்கொண்டும் வருகின்றனர். மைத்திரி உடைத்தது போல எஸ்ஜேபியில் இருக்கின்ற பெரும்பாலானவர்கள் அந்த கட்சியை உடைத்துவிட்டு ரணிலோடு சேருவார்களா இல்லையா என்று சொல்ல முடியாது. சேர்ந்தாலும் சேரலாம். அப்படி நடக்காமல் சஜித்துக்கு ஆலோசனை வழங்குகின்ற லக்ஷ்மண் பொன்சேகா முயற்சித்தாலும் அது சில நேரங்களில் நடக்கலாம். லக்ஷ்மண் பொன்சேகாக்கு இப்படி நடக்காமல் பார்த்து கொள்ள இயலுமா இயலாதா என்ற முடிவில் தான் சஜித்தினுடைய எதிர்கால அரசியல் முடிவும் தங்கி இருக்கிறது. இந்த கதை இப்படி இருக்க நேற்று மொட்டு கட்சியினுடைய மெய்தின கூட்டம் என்பது பொருளை கெம்பல் மைதானத்திலே நடந்திருக்கிறது. குறிப்பாக இந்த மெய்தின கூட்டத்தினுடைய நோக்கம் அடுத்த ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர் குறித்து பல அறிவிப்புகள் வெளிவிடும் என்று பலராலும் சொல்லப்பட்டாலும் அது தொடர்பான எந்த அறிவிப்புகளும் வெளிவரவில்லை. இருந்தாலும் மஹிந்த ராஜபக்சவினுடைய உரையின் போது அவர் சொன்ன ஒரு விடயம்தான், அடுத்த ஜனாதிபதி வேட்பாளர் மொட்டு கட்சியினுடைய ஆசீர்வாதத்தோடு அதனை ஆசீர்வாதம் பெற்ற ஒருவர் தான் அடுத்த ஜனாதிபதி தேர்தலிலே ஜனாதிபதியாக வெற்றி பெறுவார், எனவே எல்லோரும் மொட்டு கட்சியோடு பயணிங்கள் என்ற ஒரு கருத்தை அவர் அவருடைய இந்த உரையிலே பேசியிருந்தார். ஆனால் மஹிந்த இந்த விடயத்தை அவ்வளவு நம்பிக்கையோடு ஏன் சொன்னார் என்கின்ற விடயங்களும் பலர் பேசிக்கொண்டு வருகின்றனர். வெற்றி பெறக்கூடிய ஜனாதிபதி வேட்பாளரை கொண்ட மொட்டு கட்சியோடு இணைந்து எல்லோரும் பயணிங்கள் என்று கோரிக்கை வேறு விடுத்தார் மஹிந்த ராஜபக்ச. ஆனால் அந்த கோரிக்கையை அவர் யாருக்கு விடுத்தார் என்று தெரியவில்லை. எவ்வாறாயினும் கடந்த டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி மொட்டு கட்சியினுடைய ஒரு மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் கூட தம்பிக்க பெரேரா ஒரு முன்னுரிமைப்படுத்தப்பட்ட ஒருவராக அந்த மாநாட்டில் இருந்து வந்தார். அதே போன்று நேற்று நடந்த மொட்டு கட்சியினுடைய மெய்தின விழாவிலும் தம்பிக்க பெரேரா முன்னாசனம் வழங்கப்பட்டு அவர் அலங்கரிக்கப்பட்டிருந்தார். இதற்கு முக்கியமான காரணமாக சிலர் பேசிக்கொள்கிறார்கள், மொட்டு கட்சியினுடைய மெய்தின கூட்டத்திற்கு தம்பிக்க பெரேரா 500 லட்சம் பணம் கொடுத்ததாக சிலர் பேசிக்கொள்கிறார்கள். இதன் காரணமாகத்தான் மொட்டு கட்சியினுடைய மெய்தின மேடையில் தம்பிக்க பெரேராவுக்கு முன்னாசனம் வழங்கப்பட்டிருப்பதாகவும் சிலர் பேசிக்கொள்கிறார்கள். இந்த கதையில் இருக்கின்ற உண்மை பொய் எதுவாக இருந்தாலும் தம்பிக்க பெரேரா மீண்டும் தனது ஆட்டத்தை ஆட ஆரம்பித்திருக்கிறார் என்று நாங்கள் பல வீடியோக்களிலே சொல்லிக் கொண்டு வந்திருக்கின்றோம். மஹிந்த ராஜபக்ச கூட தம்பிக்க பெரேராவிடம் நீங்கள் மொட்டு கட்சியினுடைய ஜனாதிபதி வேட்பாளராக வாருங்கள் என்று அழைத்ததாகவும் பேசப்படுகிறது. தற்போது தம்பிக்க பெரேரா கூட தனது அரசியல் ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரச்சாரத்தை ஒரு வெளிநாட்டு நிறுவனத்திடம் ஒப்படைத்ததாகவும் தெரிய வருகிறது. இந்த கதைகளில் இருக்கின்ற உண்மை பொய் எதுவாக இருந்தாலும் இன்னும் ஜனாதிபதி தேர்தல் என்பது அறிவிக்கப்படவில்லை. இவ்வாறான விடயங்களை பார்க்கின்ற போது ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் இவர்கள் என்ன வகையான ஆட்டத்தை ஆடப்போகிறார்கள் என்றுதான் நினைக்க தோன்றுகிறது. இப்போது இருக்கின்ற அலை என்பது மாற்றமடையுமா, அல்லது புதிய அலை உருவாகுமா, அல்லது இருக்கின்ற இரண்டு அலைகள் ஒன்று சேர்ந்து ஒரு புதிய அலையை உருவாக்குவார்களா என்றெல்லாம் பல கேள்விகள் இருக்கிறது. இந்த கேள்விகளுக்கான விடைகளைத்தான் நாங்கள் எதிர்காலத்தில் பார்க்க வேண்டியிருக்கிறது. நாங்கள் 2-3 கிழமைகளுக்கு முன்னதாக சொல்லி இருந்தோம், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இந்த மாத இறுதியில் வடமேல் மாகாணத்துக்கான ஆளுநராக நசீர் அகமது அவர்களை நியமிக்க உள்ளார் என்று நாங்கள் சொல்லி இருந்தோம். அதே போல் இன்று வடமேல் மாகாணத்துக்கான ஆளுநராக நசீர் அகமது அவர்களை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே நியமித்திருந்தார். எனவே இது போன்று அரசியலில் நடக்கக்கூடிய விடயங்கள், எதிர்காலத்தில் நடக்கப் போகின்ற விடயங்களை எல்லாம் நாங்கள் சரியானதை உங்களிடம் வந்து கொண்டு சேர்க்கிறோம். தொடர்ந்தும் நீங்கள் இணைந்திருங்கள்.